அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் லோகித் தாமோதரன். நான் உருவையாறு அரசு உயர்நிலைப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது கதை சொல்லப் போகிறேன். சக்கரவர்த்தி விதை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம். அந்த ராஜாவுக்கு வந்து பிள்ளை இல்லையாம். அதனால் அவருக்கு வந்து ஒரு வயசாகிட்டே போகுதாம். அதனால என் இடத்துக்கு யாருன்னா வரணும் அப்படின்ட்டு நினச்சாராம். அப்போது ஒரு யோசனை வந்துச்சாம். கிராமத்தில் இருக்கிற ஒரு பத்து பசங்களை கூப்பிட்டாங்களாம். ஆளுக்கு ஒரு விதைய கொடுத்தாங்களாம். அது யார் பெருசாக வளர்த்துட்டு வரீங்களோ அவங்களுக்கு நான் ராஜா ஆக விடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம் ராஜா. அப்புறம் வந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு நட்டாங்க. அது நட வளரலைன்ட்டு கடைக்கு போயிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்தாங்களாம். ராமுன்ற பையன் மட்டும் ராஜா கொடுத்த விதையே நட்டான். அதனால வந்து வரவே இல்லை, வளரவே இல்லை. அப்புறம் வந்து ராஜா கூப்பிட்டாரு எல்லாரையும். எல்லாரையும் பார்த்துட்டு வரும்போது கோகுல்ன்ற ஒரு பையன் மட்டும் பெருசாக வந்தது. அதுக்கப்புறம் வந்து ராமுன்ற பையனை மட்டும் வளரவே இல்லை. ஏன்பா வந்து வளரலைன்னு அப்புறம் ராஜா கேட்டாராம். நீ குத்த விதை தான் ராஜா வ- நட்டேன், ஆனால் வளரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ யார் ராஜான்ட்டு சொல்லட்டா அப்படின்னு சொன்னாங்க. ராமு தான் அப்படின்ட்டு ராஜா சொன்னாங்களாம். ராஜான்ட்டு எ- எல்லாரும் கேட்டாங்க, எதுக்கு ரா ராமுது மட்டும் வளரவே இல்லை, எங்களுது தான் பெருசாக வந்தது, எங்களை ராஜாவாக்காத அவனை ராஜாக்குறீங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். நான் கொடுத்த விதை இவன் நட்டான், நான் கொடுத்த விதை வந்து வேச்ச விதை, நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க, வீட்டுக்கு போய்ட்டு வளரலன்ட்டு கடைக்கு போய்ட்டு புது விதை வாங்கிட்டு வந்து நட்டீங்க, இது பண்ணீங்க, அதனால ராஜா ராமு தான் ராஜா அப்படின்னு ராஜா சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரேன் நேர்மையாக இருக்கணும், அப்புறம் பொ- பொய்லாம் சொல்லக்கூடாது. நன்றி.